RTE மாணவர்களுக்கு பழைய RTE இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையே கடைபிடிக்க வேண்டும். புதிய நடைமுறையில் நலிவடைந்தோர்களின் பிள்ளைகள் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இத்திட்டம் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக மாறிவிடும் என தமிழ்நாடு தனியார் பள்ளி தாளாளர் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் NS குடியரசு தெரிவித்துள்ளார். நிலுவையில் உள்ள RTE கல்வி கட்டணம் 966 கோடியை வட்டியுடன் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தனியார் பள்ளி தாளாளர் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் NS குடியரசு மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஜூன் மாதம் முதல் பள்ளிகளில் LKG 1ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களை RTEயில் சேர்க்க விருப்பமுள்ள பெற்றோரிடம் ஒப்புதல் கடிதம் பெற்று பள்ளிகள் மூலமாகவே அதனை அனுப்பி குலுக்கல் முறையில் மாணவர்களை தேர்ந்தெடுத்து RTE தொகையை வழங்க வேண்டும் என RTE தொடர்பாக தமிழ்நாடு அரசு தற்போது சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. இந்த அறிவிப்பு தனியார் பள்ளிகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. RTE சட்டத்தை அமல்படுத்த நாங்கள் முழுமையாக கடமைப்பட்டுள்ளோம். இதற்கு முன்பு அமலில் உள்ளவாறே தகுதியுடைய பெற்றோர் இ-சேவை மையம் மூலமாக விண்ணப்பித்து அதன் மூலமாக பள்ளிகளுக்கு பட்டியல் அனுப்பப்பட்டு அதன் அடிப்படையில் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் சரியாக இருக்கும். தற்போது சொல்லப்பட்டுள்ள நடைமுறையில் தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் அனைத்து பெற்றோரும் இதற்கு விருப்பம்தான் தெரிவிப்பார்கள். அப்படியெனில் உண்மையான பயனாளிகளுக்கு கிடைக்காமல் குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பாக இது மாறிவிடும். நலிவடைந்தவர்களின் பிள்ளைகள் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இத்திட்டம் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக மாறிவிடும். எனவே தமிழக அரசு இதனை பரிசீலித்து பழைய நடைமுறையின் அடிப்படையில் மாணவர் சேர்க்கையை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளுக்கு 2023-24 ஆண்டிற்கான சுமார் 494 கோடி ரூபாய், 2024-25 ஆண்டிற்கு சுமார் 470 கோடி ரூபாய் தொகை இன்னும் வழங்கப்படாமல் உள்ளது. 2025-26 ஆண்டிற்கான நிலை என்னவென்று தெரியவில்லை. அதற்கான ஒரு தெளிவும் எங்களுக்கு வேண்டும். சேர்க்கையை தொடங்குவதற்கோ அரசின் உத்தரவை பின்பற்றுவதற்கோ நாங்கள் 100% கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் கடந்த ஆண்டுகளுக்கு உரிய தொகை எப்போது எங்களுக்கு வழங்கப்படும் என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் இதுவரை கொடுக்க வேண்டிய தொகையை வட்டியை சேர்த்து கொடுத்தாலாவது நன்றாக இருக்கும். நிலுவையில் உள்ள கட்டணத் தொகையை விரைந்து வழங்க வேண்டும். அரசு இந்த நிலுவைத் தொகையை வழங்காத காரணத்தால் பல்வேறு பள்ளிகள் மூடக்கூடிய சூழலில் உள்ளன. தனியார் பள்ளிகளையும் அரசு காப்பாற்ற வேண்டும். தமிழகம் அரசும் முதல்வரும் இதில் தலையிட்டு கல்வித்துறை அமைச்சர், செயலர் உள்ளிட்டோர் பள்ளி தாளாளர்களை சந்தித்து பேசி இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றார்.
அதன் மூலமாக மாணவர்களை தேர்ந்தெடுத்தால் இது சரியாக இருக்கும். இந்த நடைமுறையில் நம்ம இவங்க இது மாதிரி தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அனைத்து பெற்றோர்களுமே விருப்பம் தான் தெரிவிப்பார்கள். அப்போ உண்மையான பெனிஃபிஷியரிக்கு இது கிடைக்காம குழுக்கள் முறையில் அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அந்த RTE மாறிடும். RTE அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நலிவடைந்த, அதாவது நமக்கு வந்து இந்த HIV பாதிக்கப்பட்ட டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இவங்களுடைய பிள்ளைகளுக்கு தனியார் பள்ளிகளில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தை வந்து அப்படி இல்லாமல் இது எப்படி மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னா, அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறிடும். எனவே தமிழக அரசு இதை உடனடியாக கனிவோடு பரிசீலித்து பழைய நடைமுறை என்னவோ அதே மாதிரி ஓப்பன் அதை கிளாரிஃபை பண்ணி அதை நமக்கு கால்ஃபர் பண்ணி அது மூலமாக மாணவர்கள் சேர்க்கையை நீங்கள் ஒரு துரிதப்படுத்தணும். அதே போல் இதில் இன்னொரு நடைமுறை சிக்கல் இருக்குது. 2023-24லேருந்தே எங்களுக்கு இன்னும் பணம் வராமல் இருக்குது. 2023-24ஆம் ஆண்டுக்கான சுமார் 494 கோடி தமிழகம் உள்ள உள்ள எல்லா பள்ளிகளுக்கும். 2024-25க்கு ஒரு 470 கோடி அந்த பணம் வராமல் இருக்குது. இப்போ 2025-26 நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் அதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் எங்களுக்கு வேணும். இந்த சேர்க்கையை துவங்குவதோ அரசாணையை உபயோக பண்ணுறதோ எங்களுக்கு நாங்கள் 100% கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னால் அரசால் கண்காணிக்கப்பட்ட ஒரு ஏஜென்ட் தான் ப்ரைவேட் ஸ்கூல், அதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கான ஒரு கிளாரிட்டி வேணும் எங்களுக்கு. எப்போ பணம் வரும், எத்தனை நாளில் வரும், எத்தனை மாதத்தில் வரும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி எங்களுக்கு வேணும். விரைந்து அந்த பழைய நிலுவையில் உள்ள கட்டண பாக்கியங்களையும் வழங்கணும். இந்த கட்டண பாக்கியை அரசாங்கம் வழங்காததால் பல்வேறு பள்ளிகள் மூடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பல்வேறு பள்ளிகள் விற்பனை செய்துவிட்டு இப்போ கார்ப்பரேட்டில் விற்பனை செஞ்சு விட்டு போயிட்டாங்க நிறைய பள்ளிகள். இந்த நிலையெல்லாம் அரசாங்கம் தடுக்க வேண்டும். தனியார் பள்ளிகளும் அரசாங்கத்தினுடைய ஒரு கண் போன்று எங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும், RTE சேர்க்கையை பொறுத்தவரை பழைய ஆண்டுகளில் என்ன நடைமுறை இருந்ததோ அதே நடைமுறையில் இந்த ஆண்டும் தொடங்க வேண்டும் என்பது எங்களுடைய தனியார் பள்ளி தாளாளர் நலச்சங்கத்தின் கோரிக்கையாகும். அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தலையிட்டு பள்ளி தலைமை தாளாளர்களை சந்தித்து செக்ரட்டரி மற்றும் அந்த பள்ளிக்கல்வி அமைச்சர் மூலமாக இதுக்கு ஒரு தீர்வு கண்டு அதற்கு பிறகு இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், உங்கள்
நன்றி.
இப்போ ஏற்கனவே
பள்ளியில் நலிவுற்ற மாணவர்கள் எத்தனை பேர் சார் சேர்த்துருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு இப்போ யாரும் வரல இந்த வருஷம். இந்த வருஷம் தான் நான் சொன்னேனே, அதுக்கு இப்போ நீங்கள் இப்போ இதை மாதிரி நாங்கள் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆர்டின்னு சொல்கிறதால எங்கள்கிட்ட நாங்கள் ஜூன் மாதத்துலேருந்து கேன்வாசிங் பண்ணி ஃபீஸ் கட்டி போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ ஃபீஸ் கட்டி சேர்ந்த பையனுக்கு ஒரு லக்கு லாட்ரி சீட்டு மாதிரி நம்ம கொடுக்குறோம் குழுக்கள் முறையில். உண்மையாகவே நலிவுற்றவங்க, உண்மையாகவே இதுக்கு படிக்க முடியாதவங்க, உண்மையாகவே இதை வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் வெளில இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? அதனால் ஓப்பனில் கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணிக்கை வேணால் குறைவாக இருக்கும். இப்போ எங்கள் ஸ்கூலுக்கு 32 சீட் எனக்கு இந்த ஆண்டு வேணால் அது ஒரு 10 சீட்டாக குறையலாம். ஆனால் அந்த 10 சீட்டும் நம்ம ஸ்கூலில் போய் படிக்க முடியாது அப்படிங்கிற நிலமையில உள்ளவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஸ்கூல் மூலமாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதை முன்னாடியே சொல்லியிருந்தால் எல்லாம் ஜூன் மாதம் ஸ்கூலில் சேர்ந்துருப்பாங்க. இந்த அறிவிப்பு வந்ததே 6ஆம் தேதி தான், 6ஆம் தேதியிலேருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் உடனடியாக இதை ஓப்பனில் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பண்ணால் மட்டும்தான் உண்மையான தகுதி உள்ள அந்த RTE ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் இது லாட்ரி சீட்டு தான்.
அந்த 2023-24 எத்தனை பேமெண்ட் ஏதாவது?
நம்ம 2023-24 497 கோடி வரணும். இன்னும் தரல, பணம் வரல.
இப்போ ஏற்கனவே 2 வருஷத்துக்கு இப்போ தரலன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து மாணவர்களோட பெற்றோர்கள்ட்ட வந்து பணம் திரும்ப பெறப்பட்டதுன்னு சொல்லி கையெழுத்து வாங்குறதா சொல்றாங்க.
அதுதான், அதெல்லாம் தான் நம்ம அந்த கிளாரிஃபிகேஷனை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு உயர்கல்வி செக்ரட்டரி, மினிஸ்டரு இவங்கெல்லாம் வச்சு எங்கள்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணணும். எப்படி தீர்க்கலாம் அந்த பிரச்சனைனா, 23-24க்கு விடுவிக்கப்படுவதாக ஓரலாக சொல்லியிருக்காங்க. இதை எங்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமாக கேட்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த வருஷம் குழுக்களில் தேர்ந்தெடுத்து அந்த பையனுக்கு RTE கிடச்சிட்டுனா அவன் ஜூன் மாதமே பணம் கட்டிருப்பான் இல்லையா, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோன்னு என்கிட்ட சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ரெண்டு வேணாம், ரெண்டு பெனிஃபிட் வேணாம். பையன் டீ ஃபீஸை வாங்கி கவர்மெண்ட் ஃபீஸ் வாங்கி நடத்துகிற அளவுக்கு தனியார் பள்ளிகள் கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, எங்கள் பணம் எப்போ வரும்?
எங்களுக்கு 23-24லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கள் நம்ம ஸ்கூலை பொறுத்தளவுக்கு 10,000 பேர் படிக்கிறாங்க. அதில் 2500 பேர் 3 வருஷமாக ஃப்ரீயாக படிக்கிறாங்க. அப்போ நிர்வாக செலவுகள் இது எல்லாமே டோட்டலாக தான் கால்குலேட் பண்ணப்படுது. அது 10,000 பேருடைய கலெக்ஷனை வச்சு தான் சம்பளம், அந்த இஎம்ஐ கட்டுறதா இருக்கட்டும், வங்கிக்கு வாங்கி கடன் கட்ட முடியல, பல பள்ளிகள் சீல் வைக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் அதுக்கெல்லாம் ஒரு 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 குரல் கூட கொடுக்கல எங்களுக்கு. இப்போ வங்கிகள் எங்களுக்கு பணமே தராத போது வங்கிகளுக்கு ஒரு தளர்வுகள் எங்களுக்கு வேணாம், அதாவது எங்களுக்கு சலுகைகள் வேண்டாம். எனக்கு வந்து வட்டியை குறைச்சி கொடுக்குறதோ அல்லது கடனை வாங்கிட்டு கட்டாமல் இருக்கிறதோ, கடனை விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுற மாதிரி தள்ளுபடி வேண்டாம். அந்த பள்ளி நிர்வாகிகளை கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து அவங்களை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணி கொடுத்து அப்படிங்கிறத கூட சொல்லலை அரசாங்கம். அதுதான் எங்களோட அன்பு கோரிக்கை. என்னென்னா அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி ரூபா பள்ளிகளுக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள 10,000 பள்ளிகளுக்கு மேலே இந்த ஆண்டு ஒரு 500 கோடி சேர்ந்துக்கும் திருப்பியும். அப்போ 1500 கோடி இன்னும் வரணும் எங்களுக்கு அரசாங்கம். இப்போ ஆண்டு தொடங்கிடுச்சு, எல்லா பள்ளிகள்லையும் உங்களுக்கு கட்டணம்லாம் ரெகுலராக கட்டி படிக்கிறவங்களுக்கு தெரியும், கட்டியிருப்பாங்க ஃபுல்லாகவே. அப்போ இந்த பணங்களுக்கு எப்போ வரும்னு ஒரு கிளாரிட்டி வேணும் எங்களுக்கு. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க போகிறீங்களா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க போகிறீங்களா? ஏன்னா அரசாங்கத்துக்கு நான் கட்ட வேண்டிய எல்லா பணத்துக்கும் டேட் இருக்குது. ஒரு இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ்னால் ஒரு டேட்டில் கட்டணும், இல்லைனா ஃபைனு. ஒரு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னா ஒரு டேட்டில் கட்டணும், இல்லைனா ஃபைனு. அதே மாதிரி அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டணத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட டேட் வேணும். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு அதை 2023-24லாம் ஒரு வட்டி சேர்த்து கொடுத்தா கூட வசதியாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அந்த வட்டிக்கு வட்டி வாங்கி இஎம்ஐ வாங்க முடியாமல் ப்ரைவேட்டில் கட்டி பல பள்ளி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் வந்து மூழக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதனால் உடனடியாக அரசு இதை செவி சாய்க்கணும். அரசனுடைய ஒரு கண்காணிப்பில் உள்ளது தான் தனியார் பள்ளி, அரசுக்கு எதிரானது இல்லை. அப்போ எங்களையும் பார்க்க வேண்டியது அரசனுடைய தலையாய கடமைங்கிறத நாங்கள் அரசுக்கு வலியுறுத்துகிறோம். ஆமாம்.